ஆண்டாண்டு காலமாய்.
பசுவிற்கு நாம் அகத்திக்கீரை தருவதால் ஏற்படும் அரிய பலன்களை பற்றி இங்கு காண்போம் வாருங்கள். பசுவிற்கு நாம் அகத்திக்கீரை தருவதால் முதலில் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். கொலை களவு செய்வதால் உண்டாகும் பிரம்மஹத்தி முதலிய தோஷங்கள் விலகிவிடும். நீண்ட நாட்களாக திதி கர்மா செய்யாமல் விட்டிருந்தால் அந்த பாவம் 16 அகத்திக்கீரை கட்டை பசுமாட்டிற்கு தருவதால் நீங்கும். பித்ருதோஷங்கள் நீங்க பசுவிற்கு அகத்திக்கீரை தரலாம். பசுவை ஒரு முறை பிரதட்சணம் செய்வதால் பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். பசுவை பூஜித்தால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜை செய்த புண்ணியம் உண்டாகும். பசு உண்பதற்கு புல் கொடுத்தாலும் பசுவின் கழுத்துப் பகுதியில் சொரிந்து கொடுத்தாலும் கொடிய பாவங்கள் விலகும். இதனை உணர்ந்தே நம் முன்னோர்கள் ஆங்காங்கே ஆவுரஞ்சுக்கள் அமைத்தனர். பசுக்கள் மேய்ந்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியா காலம் கோதூளி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிக புண்ணியமான வேளையாகும். பசு நடக்கும் போது எழும் புழுதியானது நம் உடலில் படுவது 8 வகை புண்ணிய ஸ்நானங்களில் ஒன்றாகும். பசுவின் கால்பட்ட தூசியை தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி போன்ற மாமன்னர்கள் பூசிக்கொண்டார்கள். மா என்று பசு கத்தும் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தருகிறது. பசு வசிக்கும் இடத்தில் பசுவின் அருகில் அமர்ந்து செய்யும் மந்திர ஜபமோ அல்லது தர்ம காரியங்களோ 100 மடங்கு பலனை தருகின்றன. மனிதனின் கண்களுக்கு புலப்படாத மிருத்யு, யமன், யமதூதர்கள் பசுமாட்டின் கண்களுக்கு மட்டுமே புலப்படுவார்கள். எனவேதான் ஒருவர் இறக்கும் போது பசுமாடு சத்தம் போடுகிறது. ஒருவர் இறந்த பின்பு பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் ஜீவன் அசிபத்ர நதியில் வைதரண்ய நதியை கடக்க இயலாமல் தவிக்கிறது. பூலோகத்தில் பசுதானம் செய்தவர்களுக்கு இத்துன்பம் நேர்வதில்லை. அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்ற அதன் வாளை பிடித்துக் கொண்டு வைதரண்ய நதியை கடந்து விடலாம் என்று கருட புராணம் கூறுகிறது. உலகம் எத்தகைய விஞ்ஞான வளர்ச்சி அடைந்தாலும் அதன் தொடர்ச்சியாய் எத்தகைய பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடங்களுக்கு மட்டும் எவ்வித பாதிப்பும் நிகழாது என்பது ஆன்மீக ஆராய்ச்சியாளர்களின் கருத்தாகும்.
ஆண்டாண்டு காலமாய் நமது குரு கோட்டையிலே காலை தனியாக ஒன்று கூடியே தினந்தோறும் நடைபயிற்சி செய்து ஒருவர் ஒருவர் நண்பர்களாகி ஜாதி மத பேதமின்றி அரசியலின் நட்பாய் பழகி மனம் முழுவதும் கோட்டையிலே உடல் ஆரோக்கியத்திற்கு தினம் நடைபயிற்சி, மனதிற்கு ஞாயிறு யோகா, இன்னும் பல நமது கோட்டையிலே விலையில்லா புது பயிற்சிகள். தலைவராக தலைமை தாங்கும் வேலூரின் குருவாயூர் அண்ணன் சம்பத் அவர் நடத்தும் சமத்துவ நிகழ்ச்சி, சமத்துவ திருவிழா. எல்லோரும் ஆரோக்கியம் ஆனந்தமாகவும் வைக்கும் எங்கள் வேலூர் கோட்டை நடைபயிற்சி சங்கமே. ஆனந்தமாகவும் வைக்கும் எங்கள் வேலூர் கோட்டை நடைபயிற்சி சங்கமே.
பசுவிற்கு நாம் அகத்திக்கீரை தருவதால் ஏற்படும் அரிய பலன்களைப் பற்றி இங்கு காண்போம் வாருங்கள். பசுவிற்கு நாம் அகத்திக்கீரை தருவதால் முதலில் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். கொலை களவு செய்வதால் உண்டாகும் பிரம்மஹத்தி முதலிய தோஷங்கள் விலகிவிடும். நீண்ட நாட்களாக திதி கர்மா செய்யாமல் விட்டிருந்தால் அந்த பாவம் 16 அகத்திக்கீரை கட்டை பசுமாட்டிற்கு தருவதால் நீங்கும். பித்ருதோஷங்கள் நீங்க பசுவிற்கு அகத்திக்கீரை தரலாம். பசுவை ஒரு முறை பிரதட்சணம் செய்வதால் பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். பசுவை பூஜித்தால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜை செய்த புண்ணியம் உண்டாகும். பசு உண்பதற்கு புல் கொடுத்தாலும் பசுவின் கழுத்துப் பகுதியில் சொரிந்து கொடுத்தாலும் கொடிய பாவங்கள் விலகும். இதனை உணர்ந்தே நம் முன்னோர்கள் ஆங்காங்கே ஆவுரஞ்சுக்கள் அமைத்தனர். பசுக்கள் மேய்ந்துவிட்டு வீடு திரும்பும் சந்தியா காலம் கோதூளி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இது மிக புண்ணியமான வேளையாகும். பசு நடக்கும் போது எழும் புழுதியானது நம் உடலில் படுவது 8 வகை புண்ணிய ஸ்நானங்களில் ஒன்றாகும். பசுவின் கால்பட்ட தூசியை தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி போன்ற மாமன்னர்கள் பூசிக்கொண்டார்கள். மா என்று பசு கத்தும் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தருகிறது. பசு வசிக்கும் இடத்தில் பசுவின் அருகில் அமர்ந்து செய்யும் மந்திர ஜபமோ அல்லது தர்ம காரியங்களோ 100 மடங்கு பலனை தருகின்றன. மனிதனின் கண்களுக்கு புலப்படாத மிருத்யு, யமன், யமதூதர்கள் பசுமாட்டின் கண்களுக்கு மட்டுமே புலப்படுவார்கள். எனவேதான் ஒருவர் இறக்கும் போது பசுமாடு சத்தம் போடுகிறது. ஒருவர் இறந்த பின்பு பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்படும் ஜீவன் அசிபத்ர நதியில் வைதரண்ய நதியை கடக்க இயலாமல் தவிக்கிறது. பூலோகத்தில் பசுதானம் செய்தவர்களுக்கு இத்துன்பம் நேர்வதில்லை. அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்ற அதன் வாளை பிடித்துக் கொண்டு வைதரண்ய நதியை கடந்து விடலாம் என்று கருட புராணம் கூறுகிறது. உலகம் எத்தகைய விஞ்ஞான வளர்ச்சி அடைந்தாலும் அதன் தொடர்ச்சியாய் எத்தகைய பாதிப்பு நிகழ்ந்தாலும் பசுக்கள் வசிக்கும் இடங்களுக்கு மட்டும் எவ்வித பாதிப்பும் நிகழாது என்பது ஆன்மீக ஆராய்ச்சியாளர்களின் கருத்தாகும்.
ஆண்டாண்டு காலமாய் நமது ஒரு கோட்டையிலே காலை தனியாகவோ ஒன்று கூடியே.